அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து பான் கேக் செஞ்சுருக்கேங்க. இது அடுக்கு பான் கேக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. பத்து நிமிஷத்து வேலை தாங்க. உடனே நம்ம கேக்கு செஞ்சிடலாம். அதில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ரெண்டு முட்டை வச்சுருக்கேங்க. மைதா மாவு ஒரு கப் வச்சுருக்கேன். பால் வந்து அரை கப்பு, ஜீனி வந்து கால் கப் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சின்ன கப்பில் வச்சுருக்கேங்க. பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். வெனிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதாங்க இதுக்குள்ளது தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம முட்டையும் ஜீனியும் மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெனிலா எசன்ஸையும் அதில் போட்டுக்கிறேன். ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. சீனி கரையிற வரைக்கும் அரைஞ்சா போதும். அரைச்சிட்டு வந்துட்டேன். இன்னொரு சட்டியில் மாற்றிக்கிறேன். ஒரு கப்பு மைதா மாவையும் அதில் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுறேங்க. பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கிறேன். எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். இந்த உடனே நம்ம கேக்கு செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திடீர் கெஸ்ட் வந்தாங்க செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாங்க செஞ்சு கொடுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
மாவு கலவை பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். பேன் க அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லா சூடு வந்துருச்சு. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, முக்கியம் கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு நான் வந்து ஒரு மேஜை கரண்டி மாவை மொதல் ஊற்றிக்கிறேன். எவ்வளோ சிம்மில் வைக்கணுமோ அவ்வளோ சிம்மில் வச்சு தாங்க நம்ம செய்யணும், இல்லாட்டி அடியில் கருகி போயிடும். இப்போ மூடியை போட்டு ஒரு பத்து செகண்ட் இருந்தால் போதுங்க. திருப்பி போடலாம். சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, வச்சாக்கா அடியில் கருப்பாக போயிடும். பாருங்கள், இந்த கலர் இந்த கலர் தான் நமக்கு இருக்கணும் பேன் கேக்கு. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு மேஜை கரண்டி மாவை நான் ஊற்றுறேன். இது வெட்டு வெட்டும் போது நல்லா லேயர் லேயராக பார்க்க அழகாக இருக்கும் நமக்கு. இப்போயும் மூடி போடணும். இப்போ பத்து செகண்ட் இருக்கணும், அதுக்கு மேலே விடக்கூடாது, கருகி போயிடும். இப்போ திருப்பி போடணும். இதுக்கு மேலே ஒரு லேயர் ஊற்றணும். இதுக்கு பேர் அடுக்கு கேக்குங்க. எங்கள் ஊரில் இதுதாங்க ஸ்பெஷல். இது இதே மாதிரி எல்லா மாவையும் திருப்பி போட்டு போட்டு ஒவ்வொரு மேஜை கண்டி நம்ம மாவு ஊற்றி ஊற்றி திருப்பி போடணும். நான் எல்லா இதையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பத்து லேயர் வரும் நமக்கு இந்த மாவுக்கு. பத்து அடுக்கு நமக்கு கிடைக்கும் இதில்.
எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா மாவையும் ஊற்றிட்டேன். இப்போ பத்து அடுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பத்து நிமிஷத்து வேலை தாங்க இது, ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். செலவும் இதுக்கு ரொம்ப கம்மி தாங்க. நம்ம ரெடி பண்ணிட்டோம் பான் கேக்கு. அடுக்கு பான் கேக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வெட்டி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாக்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. முக்கியமான கெஸ்ட்டுங்களுக்கு அந்த மாதிரி வச்சு செஞ்சு கொடுக்கலாம். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ லேயர் வந்துருக்கு பாருங்கள், அடுக்கடுக்காக தெரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க, அடுக்கு ப ஸ்பாஞ்சு கேக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு மேலே சாக்லேட் சிரப்பு ஊற்றுறேன். ஹனி வேணாலும் ஹனியை ஊற்றலாம். ரொம்ப ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.